இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
தென்காசியில் கீழப்பாவூர் மேற்கு வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தென்காசி திமுக நிர்வாகிகள் தங்களை மதிப்பதில்லை என கூட்டத்தில் பேசிய காங்கிரசார் குற்றம் சாட்டினர்.
கூட்டணி இருக்கின்ற இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இரு பொதுவுடைமை கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இப்படி எண்ணற்ற கட்சிகள் இருக்கின்றார்கள். இந்த கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை. ஏன் என்று சொன்னால் இவர்கள் கையில் வேட்பாளர்கள் பணத்தை ஒதுக்கி கொடுத்து விடுகின்றார்கள். இவர்கள் தான் தலைவர் என்று இவர்களை வைத்துக் கொண்டு இந்த பணத்தை இன்று அவர்கள் செலவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சிக்காரர்களே காட்டவில்லை, மற்ற கூட்டணி கட்சிக்காரர்கள் இவர்கள் ஏன் என்று கேட்பதில்லை.
தென்காசி மாவட்ட திமுகவினருடன் இணைந்து தேர்தல் பணிகளை செய்ய மாட்டோம் என கூட்டத்தில் தீர்மானமும் நிறைவேற்றினர். இது தென்காசி திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமாருக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது.
வட்டார அளவில், கீழப்பாவூர் மேற்கோட்டார் அளவில் அனைத்து பகுதிகளிலும் நமது கட்சியின் சார்பாக, காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தெருமுனை பிரச்சாரம் செய்து வீடு வீடாக சென்று இந்தியா கூட்டணி வெற்றி பெற துண்டு பிரசுரங்கள் மூலம் வாக்கு சேகரிப்பு என தீர்மானிக்கப்பட்டது. தென்காசி பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி மாவட்ட தலைமையோ தொகுதி பொறுப்பாளர் உட்பட யாரும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை தேர்தல் சம்பந்தமாக ஆலோசிக்க தவறியதை வன்மையாக இந்த கூட்டத்தின் மூலம் கண்டிப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டர்களுடைய மனதுக்கு, அவருடைய மனசாட்சிக்கு மதிப்பு கொடுத்து என்ன சொல்றோம்னா, திராவிட முன்னேற்ற, அதாவது எங்களுடைய கட்சி தொண்டர்களையோ நிர்வாகிகளையோ மதிக்காத திராவிட முன்னேற்ற கழக கட்சியுடன் சேர்ந்து தேர்தல் பணி செய்ய மாட்டோம். நாங்கள் தனித்து இயங்குவோம்.